Super star Rajinikanth அவர்கள் படையப்பா படத்துல சொல்லும் ஒரு வசனம், ஒரு தடவை நீ ஜெயிச்சிட்டா நல்லதா போச்சு, நான் முழிச்சுக்கிட்டேன். இந்த வசனம் அப்படியே பாஜகவுக்கு இந்த வருடம் பொருந்தி போயிருக்கு. கோபத்தில் அவசரப்பட்டு மோடியையே தோற்கடித்து பார்த்து விட்டோம் என்ற மனநிலை மகாராஷ்டிராவில் இருந்திருக்கு. பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசமும் மகாராஷ்டிராவும் காலை வாரிவிட பாரத பிரதமர் மோடியின் இமேஜ் லேசாக ஆட்டம் கண்டது. ஆனால் அந்த சர்க்கிள் தான் இந்த இரு பிரம்மாண்ட வெற்றிக்கு வித்திட்டுள்ளது. உண்மையில் ஷிண்டே பிரிந்து வந்தபோது அதற்கு மக்கள் ஆதரவு இருந்தது. காரணம், சிவசேனாவின் முக்கியமாக பால் தாக்கரேவின் கொள்கைக்கு சிறிதும் சம்பந்தமில்லாத காங்கிரசுடன் சிவசேனா கூட்டணி வைத்திருக்கிறது என்ற கடுப்பு மக்கள்கிட்ட நிறையவே இருந்தது. ஆனால் ஷிண்டே பாஜகவுடன் இணைந்த போது ரசித்த அதே மக்கள் அஜித் பவார் இணைந்த போது ரசிக்கல. ஒருவேளை Sharad Pawar பாஜகவுடன் இணைந்திருந்தால் நிலைமையே வேறு விதமாக இருந்திருக்கும். எப்படியும் மோடிதான் பிரதமர் என்ற நினைப்பில் மகாராஷ்டிரா மக்கள் தங்களுடைய கோபத்தை காட்ட கட்டாகட் திட்டத்தில் உத்தரப்பிரதேசமும் இணைந்து கொள்ள அது மோடிக்கே ஆபத்தாக முடியும் என்று அவர்கள் சற்றும் நினைக்கவில்லை. இதனால்தான் யோகி ஆதித்யநாத்தின் பட்டேங்கே தோ கட்டேங்கே முழக்கமும் மோடியின் ஏகை தோ சேஃபை முழக்கமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. இது வெறும் இந்துத்துவ வாக்குகளை குறிவைத்த முழக்கமாக மட்டும் பார்க்காமல் எதிர்க்கட்சிகள் அப்படியே படுத்து தூங்கிக் கொண்டிருக்க வேண்டியதுதான். பாஜகவின் வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் பாஜக கூட்டணிக்கு விழாமல் போனால் பாஜக தோற்றுவிடும். பாஜக தோற்றால் மக்களை, மகாராஷ்டிராவை, நாட்டையே காப்பாற்றப் போவது யார் என்ற பாஜகவின் பிராண்டுக்கான ஒரு முழக்கமாகத்தான் இது பார்க்கப்பட்டது. கூட்டணி கட்சி தலைவர்களும் அவ்வளவு ஏன் மாநில பாஜக தலைவர்களே பயந்த போதும் இந்த முழக்கம் கைவிடப்படவில்லை. அதனால்தான் கடும் போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட தேர்தலில் பல்வேறு வேட்பாளர்கள் பெரு வெற்றியை பெற முடிந்தது. அடுத்ததாக சீட் பகிர்ந்து அளித்த விதமே பாஜக தான் அங்கு மிகப்பெரிய சக்தி என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியது. பாஜக கூட்டணியின் தொகுதி பங்கீட்டை பாருங்கள். பாஜக 149, சிவசேனா 80, தேசியவாத காங்கிரஸ் 50. யார் பெரிய கட்சி யார் சிறிய கட்சி என்பதை அந்த நம்பரை பார்த்தாலே நல்லா தெரியுது. இதே எதிர்க்கட்சி கூட்டணியின் தொகுதி பங்கீட்டையும் பாருங்க. காங்கிரஸ் 100, உத்தவ் சிவசேனா 90, சரத்பவார் கட்சி தோராயமாக 90. எல்லாம் சரிக்கு சமமாக பெரிய வித்தியாசம் இல்லாமல் அடித்துக் கொள்வது போலதான் இருந்தது. இந்த நம்பர் கேமில் பாஜக எப்போதோ மக்கள் மனதில் தாங்கள் தான் முன்னிலை என்பதை பதித்து விட்டது. அது புரியாமல் இன்னும் இந்துத்துவா என்று உருட்டி கொண்டிருந்தால் அது பாஜகவிற்கு ரொம்ப நல்லதாகத்தான் போய் முடியும். பெண்களுக்கு 1500 ரூபாய் கொடுத்தது வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லப்பட்டாலும் கடுமையான போட்டியாக இருந்து நெக் டு நெக் வித்தியாசத்தில் பாஜக கூட்டணி வென்றிருந்தால் அதை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஒரு சில தொகுதிகளில் கடும் போட்டி இருந்தாலும் பல தொகுதிகளில் அசால்ட்டான முன்னிலையில் தான் பாஜக கூட்டணி கைப்பற்றியுள்ளது. அதுவும் ஷிண்டே சிவசேனா கைப்பற்றிய தொகுதிகளை விட ஒட்டுமொத்த எதிர்க்கட்சி கூட்டணிகளும் சேர்ந்து கைப்பற்றிய தொகுதிகள் குறைவு என்பதை பார்க்கும்போது வெறும் 1500 ரூபாய் திட்டத்தால் மட்டுமே இந்த வெற்றி சாத்தியம் என்றெல்லாம் கூறுவது ஏற்கக்கூடியதே அல்ல. ஹரியானாவில் பாஜக காலி என்றுதான் நினைத்தாங்க. அங்கே எதிர்ப்பு அலை, உட்கட்சி விவகாரம், மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை, அக்னிபாத் திட்டம் விவகாரம், விவசாயிகள் போராட்டம் என்பதையெல்லாம் மீறி பாஜக வெற்றி பெற்றதை பார்த்து எதிர்க்கட்சிகள் எந்த ஒரு பாடமும் கற்கவில்லை என்பது நன்றாக தெளிவாகிறது. அடுத்து முக்கியமாக உத்தரப்பிரதேச இடைத்தேர்தல். பொதுவாக இடைத்தேர்தல் என்பது எதிர்க்கட்சிகள் தாறுமாறாக பெர்ஃபார்மன்ஸ் செய்யும் ஒரு களம். திருமங்கலம் இடைத்தேர்தலுக்கு பிறகுதான் ஆளுங்கட்சி வெல்வது என்பது தமிழ்நாட்டில் எழுதப்படாத ஒரு விதியாக மாறிவிட்டது. ஆனால் பல இடைத்தேர்தல்கள் ஆளுங்கட்சிக்கு தலைவலியாகத்தான் வந்து முடியும் என்பதுதான் நிதர்சனம். 2017 உத்தரப்பிரதேசத்தில் பாஜக அசுர வெற்றி பெற்ற பிறகும் அங்கே இடைத்தேர்தலில் தோல்வியுற்றது நினைவிருக்கலாம். பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு ஏற்பட்ட சர்க்கிளுக்கு பிறகு மோடியின் பிராண்டை உடைப்பது போல அடுத்த பாஜகவின் முகமாக இருக்க வாய்ப்பிருக்கும் யோகியின் இமேஜையும் முடித்து விடலாம் என்ற கணக்கு எதிர்க்கட்சிகளுக்கு இருந்தது. காங்கிரஸை நம்பினால் பிரயோஜனமில்லை என்ற காரணத்தினால்தான் அனைத்து தொகுதிகளிலும் இந்தி கூட்டணி சார்பில் samajwadi கட்சியை போட்டியிடும் என்று akhilesh yadav அறிவித்திருந்தார். ஆனால் அங்கேயும் 10க்கு 8 தொகுதிகளை கைப்பற்றி களத்தை வெற்றிகரமாக மாற்றியுள்ளது பாஜக. சட்டமன்ற தேர்தலிலேயே 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் எல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். யோகியும் தன்னுடைய ஆதிக்கத்தை உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் ஒருமுறை நிலைநாட்டியிருக்கிறார். One match at a time என்று கிரிக்கெட்ல சொல்லுவாங்க. One election at a time என்று பிஜேபி அணுகி கொண்டிருக்கிறார்கள். ஹரியானா, மகாராஷ்டிராவை தொடர்ந்து அடுத்து பீகாருக்கும் டெல்லிக்கும் தங்களுடைய கவனத்தை திருப்பி இந்நேரம் அதற்காக உழைக்க தொடங்கியிருப்பாங்க. ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் பாஜக மரண அடி வாங்கும் என்று எதிர்பார்த்து காத்திருக்க நேர் எதிராக நடந்தது. இப்போது பீகாரிலும் டெல்லியிலும் பாஜகவுக்கு மரண அடி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், காங்கிரஸ் உழைக்க போறாங்களா இல்லை வயநாடு தேர்தல் வெற்றியில் மிதக்க போறாங்களா என்று. ஜார்க்கண்டில் ஆட்சியை பிடித்தாலும் அங்கே பாஜக தான் அதிக வாக்கு சதவீதத்தை வைத்துக் கொண்டிருக்கிற கட்சி என்ற உண்மையை மாற்றவா இல்லை மறைக்க போறாங்களா?